லட்டு செய்ய போகிறோம் பாருங்க. பசங்க லட்டு கேட்டாங்க, லட்டு செய்கிறோம்.
சர்க்கரை பாவை கிண்டிக்கிட்டு வரோம். இந்தாண்ட கடல மாவை கரைச்சிட்டு இருக்கிறோம். இந்தாண்ட எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது பூந்தி போடுறதுக்கு.
எண்ணெய் ஏன் கருப்பாக இருக்குன்னு கேட்காதீங்க, அது ஏற்கனவே காலைல பூரி போட்ட எண்ணெய்.
நாங்கள் காலையில் பூரி போட்ட எண்ணெயில் நாங்கள் திரும்பவும் அப்படியே லட்டு பூந்தி போடுறதால எண்ணெய் எல்லாரும் கருப்பாக இருக்குது.
கடலை மாவு கரெக்டாக நம்ம தோசை மாவோட கொஞ்சம் கெட்டியாக இது பண்ணிக்கணும். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். கரெக்டாக இந்த மாதிரி இருக்கணும்.
ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு கப்பு சர்க்கரை வாணலியில் போட்டு கிண்ட வேண்டும். வீடியோ கட் பண்ணிட்டேன்.
சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், எங்கள்கிட்ட பூந்தி போடுற சலாடெல்லாம் இல்லை, அதனால் நாங்கள் வடை எடுத்து வைக்கிறதுமே அந்த சலாடையில் போட்டேன். இங்கே பாருங்க, பூந்தி வேவுது. சிம்மிலே வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும்.
நல்லா பாவு கொதிக்குது.
இந்தாண்டா பாகு கொதிக்குது. இல்லை ரேஷன் கடையில் வாங்குற சர்க்கரை, அதனால் இப்படி தான் இருக்கும் கலர். இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒரு 80% வெந்திருந்தால் போதும். ரொம்ப மொறுமொறுன்னுலாம் ஆகக்கூடாது. பாருங்க, சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தொட்டால் நம்ம கையில் பிசு பிசுன்னு கொஞ்சம் ஒட்டுனாலே போதும். இப்படி போடுறேன். கையில் வேற அனல் அடிக்குது.
இவன் தான் சின்ன பையன். பாரு, அதுக்குள்ளே காரம் அந்த இது பூந்தி எடுத்து சாப்பிடுது பையன், சின்ன பையன். அவன் பெரிய பையன். சட்டை போடாத கூட இப்படி நிற்கிறான் பாரு.
இங்க பாருங்க, ரெண்டாவது போட்டு பூந்தி போட்டோம், அதை எடுக்கிறாரு அவரு. எடுத்துடலாம், எடுங்க. பாருங்க, மூணாவது வாட்டி பூந்தி போட்டாச்சு. சர்க்கரை பாகு அங்கே ரெடியாக இருக்குது. அதை அப்படியே போட்டு எடுத்து பூந்தியெல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இந்த ஏலக்காய் பொடி மிக்சியில் பொடி பண்ணி வச்சிருக்கேன். பூந்தி ரெடி ஆயிடுச்சு. கொட்டி கிண்ட வேண்டியதுதான். ஏலக்காய் தூள் எடுங்க.
ஏலக்காய் தூள்.
கொஞ்சம் ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ஏலக்காய் மட்டும் போட்டால் மழியாது. அதனால கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கேன்.
அப்படியே ஒரு 20 நிமிஷம் 10 நிமிஷம் ஊறட்டும்.
வேணா நெய்யில் வறுத்து கூட போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு அப்படியே போட்டுக்கிறேன். பாருங்க, லட்டு பிடிச்சாச்சு. மொத்தம் எத்தனை லட்டு இருக்கு?